வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் சன்செட் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். வலிவடக்கு உயர் பாதுகாப்பு காணிகள் விடுவிப்பு தொடர்பாக வலிவடக்கு காணிகள் விடுவிப்புக்கான அமையமானது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றினை எழுதியுள்ளது. அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளதாவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு முதல் முப்பத்தி ஐந்து வருட காலமாக உயர் பாதுகாப்பு வலயம் எனும் பேரில் இலங்கை அரசினால் கையகப்படுத்தப்பட்டுள்ள வலிவடக்கின் கீரிமலை, காங்கேசந்துறை, தையிட்டி, ஊரணி, மயிலிட்டி, பெலாலி, வயவிலான், கட்டுவான், குருமன் செட்டி, தோளக்கட்டி ஆகிய கிராமங்களில் மக்கள் காணிகளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் கூறப்பட்டதுக்கமைய உடனடியாக காணிகளை விடுவிக்குமாறு வலிவடக்கு காணிகள் விடுவிப்புக்கான அமையம் கோரிக்கை விடுக்கின்றது. மன்னாரில் கடந்த காலங்களில் சூழல் பாதுகாப்பை கருத்தில் கொள்ளாமல் காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் குறித்த திட்டங்கள் அனைத்தும் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் மக்களின் கருத்துக்களை அறிந்து கொண்டு சூழலுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் குறித்த வேலை திட்டத்தை முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். மன்னார் பஜார் பகுதியில் இன்றைய தினம் காலை இடம்பெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்துகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
பிரச்சனைகளை குறைப்பதற்கு நாம் வேலை செய்கின்றோம்.
රාජ්‍ය සේවකයන් පඩි වැඩි කරා.
அதே போன்று அரசாங்க உத்தியோகத்தோருடைய சம்பளத்தை உயர்த்தினோம், அஸ்வசும கொடுப்பனவை உயர்த்தினோம்.
අස්වැසුම දීමනාව වැඩි කරා. ඒ විතරක් නෙවෙයි.
அது மாத்திரமல்ல,
අලුතෙන් අස්වැසුමට
புதிதாக அஸ்வசுமைக்காக ஜூனி மாசத்திலிருந்து
ජූනි මාසේ අලුතෙන් පවුල් ලක්ෂ හතරකට ලබා දෙන්න අපි කටයුතු කරනවා.
புதிதாக நான்கு லட்சம் குடும்பங்களை சேர்ப்பதற்கு இருக்கின்றோம்.
ජනතාව බලා ගන්න ඕන.
மக்களை பார்த்துக் கொள்கின்றோம்.
පාසල් දරුවන්ට සියලු නිල ඇඳුම් දෙනවා.
எமது பாடசாலை பிள்ளைகளுக்கு சீருடைகளை வழங்குகின்றோம்.
ළමයි තුන්සියයට වඩා අඩු පාසල් දරුවන්ට සපත්තු මිලදී ගන්න ඉඩ මුදල් දෙනවා.
முன்னூறு மாணவர்களுக்கு குறைந்த பாடசாலை மாணவர்களுக்கு பாடசாலை உபகரணத்துக்கு பணம் வழங்கி இருக்கின்றோம்.
ළමුන් ලක්ෂ දාසයකට
பாடசாலை மாணவர்கள் பதினாறு லட்சம் பேருக்கு
රුපියල් හයදාහ ගානේ දුන්නා පාසල් පොත් සහ උපකරණ මිලදී ගන්න.
தங்களுடைய பாடசாலை உபகரணங்களை வாங்குவதற்காக நாம் ஆறாயிரம் ரூபாய் வீதம் கொடுத்தோம்.
ජනතාව බලා ගන්න ආණ්ඩුවක්.
இதுதான் மக்களை பார்த்துக் கொள்கின்ற அரசு.
ඒ විතරක් නෙවෙයි.
அது மாத்திரமல்ல, நாங்கள் புதிதாக ஐந்து வருடத்துக்கு பிறகு
අපි අලුතින් අවුරුදු පහකට පස්සේ තිස්දාහක් රාජ්‍යයට බඳවා ගන්නවා.
முப்பது ஆயிரம் உத்தியோகத்தர்களை நாம் அரசியல் இணைத்துக் கொள்கின்றோம்.
මන්ත්‍රී පස්සේ යන්න ඕනේ,
பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பின்னால் செல்ல தேவையில்லை, அமைச்சருக்கு பின்னால் செல்ல தேவையில்லை.
ඇමති පස්සේ යන්න ඕනේ. පත්‍රයේ දැන්වීම දානවා.
நாங்கள் பத்திரிகையில் விளம்பரம் செய்வோம்.
ඇප්ලිකේෂන් එක දාන්න, විභාගෙට වාඩි වෙන්න.
அப்ளிகேஷனை நீங்கள் போடுங்கள். பரீட்சை.
எதிர்வரும் ஜூன் மாதம் முதல் மேலும் நாற்பதாயிரம் குடும்பங்களுக்கு அஸ்வெசும வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். மன்னார் பகுதியில் இன்று நடைபெற்ற மக்கள் பேரணியில் உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். வடக்கில் நடந்த போர் காரணமாக மக்களின் நிலங்கள் அரசாங்கம் கையகப்படுத்த வேண்டியிருந்தது என்றும் சில வீதிகள் மூடப்பட வேண்டியிருந்தது என்றும் தேசிய மக்கள் சக்தி இந்த பிரச்சினைகள் அனைத்தையும் தீர்த்து மக்கள் தங்கள் பணிகளையே சுதந்திரமாக செய்யக்கூடிய ஒரு நாட்டை உருவாக்கும் என்று கூறினர். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டுகளை வீடு வீடாக விநியோகிக்கும் பணி இன்று தொடங்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரையில் வாக்குச்சீட்டு விநியோகங்கள் மேற்கொள்ளப்படும் என்று பிரதி தபால் மா அதிபர் பிரேமச்சந்திர ஹேரத் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் வரி விதிப்பும் பிரித்தானியாவின் ஜிஎஸ்பி வரிச்சலுகையும் நெருக்கடியும் இலங்கை அரசை இந்திய அரசின் காலில் விழ வைத்துள்ளது என அரசியல் ஆய்வாளரும் சட்டத்தரணியும் சமூக விஞ்ஞான ஆய்வாளருமான சியா ஜோதிலிங்கம் தெரிவித்துள்ளார். அவர் இன்று தனது அலுவலகத்தில் நடத்திய ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
பொறுத்தவரை மூன்று விடயங்கள் முக்கியத்துவம் வாய்ந்தவையாக இருந்தன. ஒன்று, இந்திய பிரதமர் நரேந்திர மோடியினுடைய இலங்கை விஜயம். இரண்டாவது, அமெரிக்கா தொடக்கியுள்ள வர்த்தக போரும் இலங்கை மீதான அதன் வரி விதிப்பும். மூன்றாவது, ஐரோப்பிய யூனியனுடைய ஜிஎஸ்பி பிளஸ் சலுகை சம்பந்தமான விவகாரம். இந்த மூன்று விஷயமுமே இலங்கையை பொறுத்தவரையில் வலுவான பேசுபொருளாகி இருப்பதை நாங்கள் பார்க்கலாம். அதற்கான வாத பிரதிவாதங்களும் நிறையவே வந்திருக்கின்றன. இந்திய பிரதமர் முன்பு போல் அல்லாமல் இந்த முறை வந்தபோது இந்தியாவுக்கு சார்பான ஏழு ஒப்பந்தங்களை கைச்சாத்திட்டு சென்றிருக்கின்றார். அது முழுக்க முழுக்கவே இந்தியாவினுடைய நலங்களில் இருந்து உருவாகின ஒப்பந்தமாகத்தான் இருந்தது. அமெரிக்காவினுடைய வரி விதிப்பும் ஐரோப்பிய யூனியனுடைய ஜிஎஸ்பி சலுகை சம்பந்தமான நெருக்கடிகளும் இந்தியாவின் காலடியில் விழுவதை தவிர இலங்கைக்கு வேறு எந்த தெரிவையும் வைக்க இல்லை.
வட் வரி திருத்த சட்டத்தின் மூலத்தின்படி ஏப்ரல் பதினோராம் தேதி முதல் உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் திரவ பால் மற்றும் தயிர் ஆகியவை வட் வரியில் இருந்து நீக்கப்பட்டுள்ளதாக தேசிய வருமான வரி திணைக்களம் அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ளது.
தேசிய வருமான வரி திணைக்கள அறிவிப்புக்கு அமைவாக புதிய பால் குறைந்தபட்சம் நூற்றுக்கு ஐம்பது சதவீதம் இருக்க வேண்டும் என்ற வாட் வரி திருத்த மசோதா ஏப்ரல் ஒன்பதாம் தேதி பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இதற்கு சபாநாயகர் ஜகத் விக்ரம் ரத்னா ஏப்ரல் பதினோராம் தேதி கையெழுத்திட்டு ஒப்புதல் அளித்துள்ளார். அதன்படி தொடர்புடைய சட்டம் குறித்த திகதியிலிருந்து அமலுக்கு வந்ததிலிருந்து தேசிய வருமான வரி திணைக்களம் பல வரி திருத்தங்களை செயல்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளது. திரவ பால் மற்றும் தயிர் தவிர இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தால் மின்சார உற்பத்திக்காக இலங்கை மின்சார சபைக்கு வழங்கப்படும் ஹைட்ரோ கார்பன்களின் கலவை கொண்ட மிதமான வட் வரியும் நீக்கப்பட்டுள்ளதாக தேசிய வருமான வரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. புதிய வரி திருத்தத்துக்கு அமைவாக வெளிநாடு வாழ் தனிநபர்கள் வழங்கும் டிஜிட்டல் சேவைகளுக்கு வட் வரியை விதிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அக்டோபர் முதலாம் தேதி முதல் அமலுக்கு வரும் வகையில் வெளிநாட்டு நபர்கள் இலங்கை தனிநபர்களுக்கு மின்னணு தளங்கள் மூலம் வழங்கும் சேவைகளுக்கு வட் வரி பொருந்தும் என்று தேசிய வருமான வரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் வணிக நோக்கங்களுக்காக பொருட்களை இறக்குமதி செய்யும் அல்லது ஏற்றுமதி செய்யும் அனைத்து நபர்களுக்கும் வட் வரி திருத்த சட்டத்தின் கீழ் பதிவு செய்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு ஒட்டிசுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட முத்தேன்கட்டு பகுதியில் அமைந்துள்ள வெதுவகம் ஒன்றில் மனித நுகர்வுக்கு தகாத உணவுப் பொருட்கள் பொது சுகாதார பிரிவு பரிசோதகர்களால் அளிக்கப்பட்டுள்ளது. வியாழக்கிழமை ஒட்டிசுட்டான் வைத்திய அதிகாரியின் தலைமையிலான பொது சுகாதார பரிசோதகர்கள் குழு குறித்த வெதுவகத்தில் திடீர் சோதனை நடத்தியதில் மனித நுகர்வுக்கு ஒவ்வாத இருபத்தி ஐந்து கிலோவுக்கு மேற்பட்ட உற்பத்தி பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அளிக்கப்பட்டன. குறித்த வெதுப்பகம் சுகாதார குறைபாடுகளுடன் இயங்கி வருவதாலும் குறைபாடுகள் நிவர்த்தி செய்யும் வரையில் மூடப்பட்டுள்ளதுடன் பத்து நாட்களில் சுகாதார குறைபாடுகள் நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் எனவும் குறைபாடுகள் நிவர்த்தி செய்யப்படாது இருப்பின் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பொது சுகாதார பரிசோதகர்களால் வெதுப்பக உரிமையாளருக்கு எச்சரிக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. சம்மாந்துறை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட நாய்க்குட்டியர் சந்தை பகுதியில் கடந்த பதினைந்தாம் திகதி இரு கட்சியினருக்கும் இடையில் இடம்பெற்ற மோதல் சம்பவத்துடன் தொடர்புடைய ஆறு சந்தேக நபர்களுக்கு பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நேற்று சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது சந்தேக நபர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாய் பெறுமதியான சரீர பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டது. கடந்த பதினைந்தாம் திகதி இரவு தேர்தல் பிரச்சார கூட்டத்தின் போது அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் மற்றும் தேசிய காங்கிரசின் ஆதரவாளர்களிடையே மோதல் ஏற்பட்டது. குறித்த சம்பவத்தில் காயமடைந்த பலர் சம்மாந்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதனையடுத்து சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என சந்தேகப்படும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் வட்டார வேட்பாளர்கள் உட்பட ஆறு பேர் சம்மாந்துறை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர்.
அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையில் இடம்பெற்று வரும் வர்த்தக போரினால் உலக சந்தையில் தங்கத்தின் விலை முப்பது சதவீதம் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை மூவாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு தசம் நான்கு பூஜ்ஜியம் அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. அந்த வகையில் கொழும்பு செட்டியார் தெருவின் தற்போதைய தங்கத்தின் விலை நிலவரப்படி இருபத்தி நான்கு கேரட் தங்கம் இரண்டு லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாவாகவும் பதினெட்டு கேரட் தங்கம் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. அதன்படி இருபத்தி நான்கு கேரட் ஒரு கிராம் தங்கம் முப்பத்தி இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாவாகவும் இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தின் ஒரு கிராம் முப்பதாயிரம் ரூபாவாகவும் பதினெட்டு கேரட் தங்கத்தின் ஒரு கிராம் இருபத்தி நான்காயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டு ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. நேற்றைய தினத்துடன் ஒப்பிடுகையில் இன்றைய தினம் அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. இலங்கை மத்திய வங்கியில் இன்று வெளியிடப்பட்டுள்ள நாணய மாற்று விகிதங்களின்படி அமெரிக்க டாலர் ஒன்றில் கொள்முதல் பெறுமதி இருநூற்றி தொண்ணூற்றி நான்கு ரூபாய் முப்பத்தி எட்டு சதம், விற்பனை பெறுமதி முன்னூற்றி மூன்று ரூபாய் மூன்று சதம். ஸ்டேலின் பவுன் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூற்றி எண்பத்தி ஏழு ரூபாய் எழுபத்தி எட்டு சதம், விற்பனை பெறுமதி நானூற்றி இரண்டு ரூபாய் இருபத்தி நான்கு சதம். யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூற்றி முப்பத்தி மூன்று ரூபாய் பத்து சதம், விற்பனை பெறுமதி முன்னூற்றி நாற்பத்தி ஆறு ரூபாய் முப்பத்தி ஒரு சதம். சுவிஸ் பிராங்க் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபாய் அறுபத்தி ஐந்து சதம், விற்பனை பெறுமதி முன்னூற்றி எழுபத்தி நான்கு ரூபாய் இரண்டு சதம். கனேடிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்றி பத்து ரூபாய் எழுபத்தி எட்டு சதம், விற்பனை பெறுமதி இருநூற்றி பத்தொன்பது ரூபாய் அறுபத்தி ஒன்பது சதம். ஆஸ்திரேலிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் முப்பத்தி ஒரு சதம், விற்பனை பெறுமதி நூற்றி தொண்ணூற்றி நான்கு ரூபாய் எண்பது சதம். மனித உடலால் உணரக்கூடிய வெப்பநிலை இன்றைய தினம் எச்சரிக்கை மட்டத்துக்கு உயரக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல், தென் மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ரத்னபுரி மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும். கண்டி, கேகாலை, மாத்தளை, பதுளை, நுவரெலியா ஆகிய மாவட்டங்களை தவிர்த்த ஏனைய மாவட்டங்களில் வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மன்னாரில் இருந்து தமிழ்நாட்டில் ராமேஸ்வரத்துக்கான பயணிகள் படகு சேவையை மீள ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்படுவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். மன்னாரில் இன்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் வைத்து அவர் இதனை கூறியுள்ளார். இந்திய அரசாங்கத்தின் ஒத்துழைப்புடன் இந்த சேவைகள் முன்னெடுக்கப்படும். இதற்கான பேச்சுவார்த்தைகள் தற்போது இடம்பெற்று வருவதாக ஜனாதிபதி கூறினார். அதே நேரம் மன்னாரின் காற்றாலையை கொண்டு மின் உற்பத்தி செய்யக்கூடிய வசதி அதிகம் காணப்படுகின்றது. ஆனால் கடந்த காலங்களில் சூழல் பாதுகாப்பு குறித்து கருத்தில் கொள்ளாமல் அவ்வாறான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. அவை அனைத்தும் தற்போது தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் எதிர்காலத்தில் மக்களின் கருத்துக்களை அறிந்து சூழல் பாதிப்பு இல்லாமல் இந்த வேலை திட்டத்தை முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஜனாதிபதி தெரிவித்தார். மேலும் எதிர்வரும் ஜூன் மாதம் முதல் மேலதிகமாக நான்கு லட்சம் பேருக்கு அஸ்வெசும நிவாரணம் வழங்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். யாழ்ப்பாண சிறைச்சாலையில் இரு கைதிகளுக்கு இடையில் ஏற்பட்ட வாய்தர்க்கம் சுடுநீர் வீச்சில் முடிவடைந்தது. சிறைச்சாலையில் நேற்றைய தினம் கைதிகள் இருவர் சிறைச்சாலை சமையல் கூடத்தில் வாய்த்தர்க்கத்தில் ஈடுபட்டனர். இந்த வேளையில் ஒரு கைதி மற்ற கைதியின் மீது சுடுநீரை வீசியுள்ளார். சுடுநீர் வீச்சுக்கு இலக்கான கைதி காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் சுடுநீரை வீசிய கைதி தொடர்பாக சிறைச்சாலை நிர்வாகம் விசாரணைகளில் ஈடுபட்டதோடு போலீசாரின் ஊடக சட்ட நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எல்பிட்டியா பகுதியில் நடைபெற்ற புத்தாண்டு நிகழ்வில் கிரீஸ் மரத்திலிருந்து விழுந்து பாடசாலை மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். எல்பிட்டியா பெட்டிகலா பகுதியில் அமுகொடை ஸ்ரீ விஜயராம விகாரைக்கு அருகில் உள்ள விளையாட்டு மைதானத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட புத்தாண்டு நிகழ்வில் இந்த துரதிருஷ்டவசமான சம்பவம் நிகழ்ந்துள்ளது. நிகழ்வுக்கு தயாராகி கொண்டிருந்த போது நாற்பது அடி உயரமான கிரீஸ் மரத்திலிருந்து கீழே விழுந்த பாடசாலை மாணவன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்துள்ளதாக பெட்டிக்கலா போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த பதினாறு வயதுடைய மாணவன் அண்மையில் நடைபெற்ற நடைபெற்று முடிந்த காப்போதர சாதாரண பரீட்சைக்கு தோற்றியவர் ஆவார். பிரேத பரிசோதனை எல்பிட்டிய ஆதார வைத்தியசாலையில் நடைபெற்றதோடு சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை பெட்டிக்கலா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தேசிய மக்கள் சக்தியின் கிளிநொச்சி முரசுமோட்டை வட்டாரத்துக்கான தேர்தல் அலுவலகம் இன்று பிற்பகல் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் கராச்சி பிரதேச சபையில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து தேர்தல் நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் நடவடிக்கை குறித்து அலுவலகம் முரசுமோட்டை செல்லையா கடைசந்தியில் இன்று பிற்பகல் பதினோரு மணிக்கு திறந்து வைக்கப்பட்டது. தேசிய மக்கள் சக்தியின் மத்திய குழு உறுப்பினரும் கிளிநொச்சி நகர வேட்பாளருமான ஏ கணேசபிள்ளை அவர்கள் கலந்து கொண்டு அலுவலகத்தை திறந்து வைத்து உரையாற்றியுள்ளார். நிகழ்வில் வேட்பாளர்கள், கட்சி செயற்பாட்டாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வாக்காளர் அட்டை விநியோகிக்கும் பணிகள் தபால் ஊழியர்கள் இன்று முதல் ஈடுபட்டு வருகின்றனர். நேற்றைய தினம் தேர்தல் திணைக்களத்தினால் உத்தியோகபூர்வமாக அஞ்சல் திணைக்களத்திடம் கையளிக்கப்பட்டதை தொடர்ந்து இன்றைய தினம் வீடு வீடாக சென்று தபால் ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். கிளிநொச்சி தருமபுரம் பகுதியில் விநியோகிக்கும் போது பதிவான காட்சிகள் இவையாகும்.
பரவாயில்ல.
பாருங்க, காட்டன் காட்டையும் கொண்டு வரீங்களா? அதுக்கு இதை கொடுக்குறேன்.
இத்துடன் நமது சன்செட் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.